அனைவருக்கும் வணக்கம். எனது குருநாதர் சண்முக சுந்தரம் ஐயாவை வணங்கி எம்பெருமான் முருகப்பெருமான் அருள் ஆசியோடு ஜோதிட அன்பர்களுக்காக இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மேசராசிக்கு சனிப்பெயர்ச்சி 2025 29/3/2025 சனி பெயர்ச்சி ஆகிறார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு. இங்கேருந்து சனி வந்து இங்கே பயிற்சி ஆகிறார் மீனத்துக்கு. கோச்சாரப்படி இங்கே வர்றார். மேசராசிக்கு 12ஆம் இடமான மீனத்தில் இந்த சனி பகவான் அமர்ந்துள்ளார். தற்சமயம் மேசராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம், விரயச்சனி. இது எல்லா மேசராசி அன்பர்களுக்கும் இந்த பொது பலன் பொருந்தாது. காரணம், இதற்கு முன்பு பதிவிட்ட வீடியோவில் உதாரண ஜாதக கட்டத்துடன் வீடியோ பதிவு செய்துள்ளேன். பார்க்காத நண்பர்கள் அந்த வீடியோவை பார்க்கவும். இது கோச்சார பலன் 10% மட்டுமே வேலை செய்யும். ஒருவருடைய சுய ஜாதகத்தில் நடப்பு தசா பலனே 90% வேலை செய்யும். இப்போது மேசராசிக்கு 12ஆம் இடமான மீனத்துக்கு சனி பகவான் வந்துள்ளார். சனிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா 3 பார்வை உண்டு. 3, 7, 10. மூணாம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக கன்னி பார்க்குறாரு, 10ஆம் பார்வையாக தனுசை பார்க்குறாரு. இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம், 6ஆம் இடம், 9ஆம் இடத்தில் சனியோட பார்வை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி ரிஷபத்தை பார்க்குறாரு, ராசிக்கு 2ஆம் இடம். இப்போ இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. பொருளாதாரத்தில் பாதிப்பு தரும், பணப்பற்றாக்குறை ஏற்படுத்தும். ஏன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்தை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, பொருளாதாரத்தை பாதிக்கும். அதுக்கப்புறம் ஏழாம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு 6ஆம் இடத்தை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உடல் நலம் பாதிப்பு தரும். தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை, அதன் மூலம் கடனை கொடுக்கறது, எதிரிங்க தொல்லை, மன நிம்மதி கெடுறது, வாழ்க்கை துணை மூலம் பிரச்சனை வரும். விட்டு கொடுத்து போவது நல்லது. அதே மாதிரி படிக்கிற மாணவர்கள் மாணவிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா படிப்பில் மந்தத்தனம் இருக்கும். தொழில் செய்கிறவங்களா இருந்துச்சுன்னா அதிக லாபத்தை எதிர்பார்த்து தொழில் செய்யாதீங்க.
ஏன்னா 11ஆம் ராசிக்கு 11ஆம் அதிபதி 12ல் போய் உக்காந்துருக்காரு. வீண் விரயத்தை தான் கொடுப்பாரு. அதனால் நீங்கள் பார்த்து லெவலான ஒரு லாபத்தை எதிர்பார்க்காம தொழிலை செய்யுங்க. இந்த 2.5 வருஷத்துக்கு அப்படியே ஓட்டுங்க. அதிக முதலீடு போட்டு தொழில் தொடங்க வேண்டாம். அதே மாதிரி வேலையாட்களை நம்பி எதுவும் செய்ய வேண்டாம். வீண் விரய செலவு ஏற்படும். அப்பாவுக்கு உடல் நலம் பாதிக்கும். இது பொதுவான மேசராசிக்கான பொது பலன். மறுபடியும் சொல்கிறேன், எல்லா மேசராசிக்கும் இந்த பலன் பொருந்தாது. காரணம், ஒருவருடைய சுய ஜாதகத்தில் நடக்கும் தசா பலனே 90% வேலை செய்யும். நன்மை என்றாலும் சரி, கெடுபலன் என்றாலும் சரி, தசாநாதனே 90% வேலை செய்யும். உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசா நடந்தால் இந்த ஏழரை சனியால் எந்த பாதிப்பும் இல்லை. நல்லா கவனிச்சுக்குங்க. அதுவே உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசா இல்லாமல், சரியில்லாமல் ஒரு தசா நடந்தால் இந்த ஏழரை சனி 10% சேர்த்து பாதிப்பு தரும். அதுவும் 10% தான் இந்த ஏழரை சனி பாதிப்பை தரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாநாதன் கெட்டு போய் தசை நடத்தினாலும் அவர் தான் 90% வேலை செய்வார். இவர் ஒரு 10% சேர்த்து பாதிப்பை தரும். இப்போது சரிங்க, இப்படி இருக்குது, எனக்கு ஜாதகத்தில் சரியில்லாத தசை தான் நடக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு பரிகாரம் உங்கள் ஊரில் உள்ளூரில் இருக்க ஆஞ்சநேயரை சனிக்கிழமை தோறும் கும்பிடுங்க. 2 நெய் விளக்கு போட்டு வார வாரம் சனிக்கிழமை கும்பிடுங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டுவாங்க. அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு காகத்துக்கு சாப்பாடு வைங்க. சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. கஷ்டம் தீரும், நன்மை நடக்கும், பொருளாதாரம் வளர்ச்சி கொடுக்கும். எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சனி பகவானுக்கு இந்த சாப்பாடு காக்காய்க்கு வைக்கிறதுனால கண்டிப்பாக நிவர்த்தி நடக்கும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் தனிப்பட்ட ஜோதிட பலன் அறிய விரும்பினால் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.